जय श्री

கேசவாய மாதவிந்த விஷ்ணு மதுசூதனீத ஊஷிகேச பத்மநாபோதர

ஓம் சாஸ்திரியின் தேவம் விஸ்வாக்கம் விஸ்வந்தர் விஸ்வநாராயணன் தேவம் விஸ்வரன் பலமும் பதம் தான் சார்ந்தாரா எனப்படும் சோழபிவா அம்பர் பயிர்கள் சர்மம் யாத்திரா இடஸ்திரா பரம் தமக்கியம் கவிகம் சமுத்திரம் விஸ்வந்தர் பத்ம கோஷம் பிரதிகம் புதையும் கே பிரதமர் அதான் ज्वाला माला कुलम भाजे भक्षण तस्पन सर्वं प्रदीप्तं तस्य मत्य भानकर विस्वाचिर विस्वदा भगवाः श्वाग्रह भगवायन देशन नाहार बजरक कभी क्रियागोल दमरस चायि यन्तवा हां कुण्डिता मित्रा यन्तवा हां कुण्डरार धारा यन्तवा हां कुण्ड विश्वा मित्र प्रिया